திமுக இளைஞரணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் ஆய்வுக் கூட்டம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. ஆய்வுக் கூட்டம் முடிந்து வந்திருந்த நிர்வாகிகளுக்கு பந்தியிலேயே பியர் பாட்டிலும் வைக்கப்பட்டிருந்தது சர்ச்சையானது.
உங்கள் தந்தையாக ஒரு உருக்கமான வேண்டுகோள், போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன்.
தமிழ்நாட்டுல மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியமற்றதா?
வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வலி தீர வழி என்னவோ?
உறவுகளுக்கு வணக்கம். போதையின் பாதையில் போகாதீர்கள் அப்படின்னு சில நாளுக்கு முன்னாடி அப்பா சொன்னாரு. இன்னைக்கு கட்சி மீட்டிங்குள்ள பீரை கொடுத்து குடி குடி குடி, இன்னும் எத்தனை வேணாலும் வாங்கிக்கன்னு சொல்ற காலம் இந்த கட்சி நீங்க ஆதரிக்கிறீங்க. தான் போதையின் பாதையில் போகாதீர்கள். ஏன் கள்ளச்சாராயம் கட்சி தருவாங்களா? இதெல்லாம் என்ன சொல்றது? குடியை ஊக்குவிக்கிற ஒரு கட்சி என்ன, எப்படி இந்த நாட்டு மக்களை வந்து பாதுகாக்கும்? சாதாரண எல்லாம் உழுப்பா, அது என்னப்பா சாராயம் தானே அப்படின்றாங்க. ஏய், அதோட பின்விளைவு என்ன ஏதுன்னு தெரியுதா இல்லையா? இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு கை என்னமா ஆட்டம் போடுது தெரியுமா? கல்யாணம் பண்ணி 10 வருஷம் ஆனாலும் புள்ள பிறக்க மாட்டேங்குது. காலையில நாதிரி வேலைக்கு போனான்னா 5:30 மணிக்கு கட்டி இங்க போட்டு அடுத்த ரவுண்டு நின்றுட்டு இருக்கிறோம். கேட்டா வெறும் வயிற்றுல குடிக்கிறாலும் எரிச்சலா இருக்குது, கொஞ்சம் அப்படியே லைட்டா ஒரு அப்படியே ஏதாவது சைடு சாப்பிட்டு ஒரு அரை நாள் கழிச்சு அந்த கட்டிங் சாப்பிடலாம்னு யோசிக்கிறான். அப்ப கூட நம்ம உடம்பு ஏத்துக்கல, அது வேண்டாம்னு இல்ல, அது வந்து ஏத்துக்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு சைடிஷை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் குடிக்கணுமா? இப்பெல்லாம் ஹாஸ்பிட்டல் போனாலே டாக்டர் சொல்ற போத அந்த குடியை விடுங்க, அது டோட்டலாவே உங்களை முடிச்சிருச்சிங்க, இப்பயாவது விட்டுருங்க, இதுக்கு மேலே திரும்பி வாழுங்கன்னு மாத்திரைக்கு பதிலாக அட்வைஸ் எழுதுறாங்க டாக்டர் எல்லாம் குடிக்காதுன்னு. அந்த நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க நம்ம தமிழ் மக்கள் எல்லாம். ஏய், என் ஊர்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 பேர் இறந்துருக்காங்க தொடர்ச்சியா. அந்த 10 பேருமே நல்லா தாங்க குடிச்சிட்டு இருந்தாரு, இந்த பக்கம் போனாரு, திடீர்னு பார்த்தா மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. அச்சோ, அப்படியா, என்னங்க ஆச்சு? அது ஏதோ மூளை நரம்பு பாதிச்சிருச்சுங்க, ரத்தம் கட்டிக்கிச்சு, அது 8 லட்ச ரூபா செலவாகும். 150 ரூபா குவார்டரை குடிச்சிட்டு உன் பொண்டாட்டி பிள்ளைங்க நடுத்தரோட விட்டு கடனை வாங்கி இந்த ஆளை காப்பாத்தி கூட்டிட்டு வந்து வச்சு என்ன பண்ண போறீங்க? இதே மாரி தொடர்ந்து 10 பேர் செலவு பண்ண காசும் போச்சு, அந்த மனுஷன் இறந்தும் போயிட்டான். அந்த குடும்பம் சுத்தி கித்தி கடை வாங்கி எப்படியாவது நம்ம வீட்டுக்காரனை காப்பாத்திடலாம், நம்ம அப்பனை காப்பாத்திடலாம், அந்த பிள்ளைங்களை பாடுபட்டு கடனை வாங்கி அதுக்கப்புறம் தான் தெரியுது எல்லாமே குடிக்கிறதுனால பின்னால மூளைக்கு போற நேரம் பாதிச்சிருக்கு, அதுலதான் ரத்தம் கட்டி எல்லாம் இறக்குறாங்க, மயக்கம் மட்டும் கீழே விழுந்து ஒரு பக்கம் வாய் இழுத்துக்குது, கை இழுத்துக்குது, இது ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான்னு தெரிய மாட்டேங்குது. கண்ணெதிரே பார்த்துமே நீங்க எல்லாம் கடந்து போறீங்க. இந்த சாராயம் அவ்வளவு பெரிய ஒரு விஷம். துப்பாக்கியால சுட்டு கொல்றது ஒரு விதம், ஒரு இனத்தை அழிக்கணும்ல. நம்ம ஈழத்துல நம்ம இனத்தை அழிச்சாங்க, சுட்டே கொன்னானுங்கல்ல, அப்படியே சரி. ஆனா இங்க துப்பாக்கி இல்லை, தோட்டா இல்லை, கோட்டரு தான், கோட்டரு தான் எல்லாமே முடிச்சிருச்சு. நம்ம தமிழ் இனமே முடிஞ்சிச்சு, எவனுக்கும் புள்ள கிடையாது.
எல்லாம் சும்மா இருக்கிறாங்க. இப்படியா போட்ட ஒரு ஆட்சியை தான் இந்த மக்கள் விரும்புறீங்க. ஓட்டு போடுறப்ப போய் கேட்கறது, நான் ஓட்டு போட்டுட்டேன், எனக்கு கோட்டை கொடுங்க. ஏன்னா இந்த கருமாந்திரம் முடிச்ச அந்த 150 ரூபா கோட்டரை கூட உங்களை சம்பாரிச்சு வாங்க வக்கு இல்லாம வச்சிருக்கு இந்த அரசாங்கம். எப்படி மறுபடியும் மறுபடியும் அதுலயே போய் விழுவுறீங்க? அது என்ன அமிர்தமா? அது குடிச்சவனுக்கு மரணமே இல்லையா? அப்படி இருந்தா கூட போய் குடிச்சு தொலைங்க. குடிச்சா செத்துருவனு தெரியுது இல்ல? டோட்டல் டேமேஜ் நம்மளோட இளைஞர்கள் வாழ்க்கை டோட்டல் டேமேஜ். அவனோட சிந்திக்கவும் முடியல, அவன் என்ன பண்றதுன்னு தெரியல. அடுத்த நாள் தேவைக்கு என்ன வேணும், அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம வளர்ச்சி நம்ம எப்படி கொண்டு போறோம், என்ன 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 வேலைக்கு போறது, எங்க போறது, நம்ம எப்படிடா முன்னேறது, அதெல்லாம் இல்ல. அடுத்த நாள் கட்டி எப்படா அடிக்கிறது, எவனுக்கு போன் பண்றது, எங்க வந்து விசேஷம், யாரு கூப்பிடுறாங்க, எங்க பார்ட்டி, எப்படி போகலாம், இதுதான் மெயின். இப்ப இப்படிதான் இருக்கு. இதை வந்து சாதாரணமா கொண்டு போயிட்டாங்க. குடிங்கிறத சாதாரணமா எல்லோரும் ஜாலியா என்ஜாய் பண்ணி குடிக்கிறாங்க. எதுவுமே அளவோட இருந்தாதான் வாழ்க்கைக்கு நல்லது. அளவுக்கு மீறிதான் அமிர்தமும் நஞ்சு. இங்க நஞ்சு. எல்லாரும் மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். சாராயம் சாதாரண விஷயம் இல்ல, இதுவும் போர் தான். நம் இனத்தின் மீது இதுவும் போர் தான் நடத்திட்டு இருக்காங்க. புரிஞ்சு தெளிவோட அடுத்த தேர்தலை வாக்கு செலுத்துங்க. நன்றி.